ஒரு மனிதன் சிறந்தவனாக வர வேண்டும் என்று சொன்னால் அவன் தன்னைத்தானே மிக சிறந்தவனாக எண்ண வேண்டும். அப்படி ஒருவன் நினைத்து விட்டாலே அவன் வாழ்க்கையிலே மாபெரும் வெற்றியை பெற முடியும். டெமஸ்தனிஸ் மிகப்பெரிய கிரேக்க நாட்டிலே தலை சிறந்த ஒரு பேச்சாளன். இன்று வரை அவன் அவனுடைய பேச்சிற்கு நிகராக யாரையும் சொல்ல முடியாத அளவிற்கு ஒரு தலைசிறந்த பேச்சாளனாக அவன் இருந்து கொண்டிருந்தான். அவன் பிறவியிலே பிறக்கும் பொழுது பேச்சு குறைபாடோடு பிறந்தவன் தான் இந்த டெமஸ்தனிஸ். அந்த பேச்சு குறைபாடை தன் வாழ்க்கையிலே மோசமாக அவன் நினைக்காமல் அதையே சாதகமாக பயன்படுத்தி கூழாங்கற்களை தன்னுடைய வாயிலே வைத்துக்கொண்டு தினசரி பேசி பேசி பயிற்சிகளை எடுத்துக்கொண்டே இருந்தான். அவனுடைய பேச்சு பயிற்சிகளிலே மாபெரும் வெற்றி கிடைத்தது. He was not born great, but he himself made great என்று நாம் டெமஸ்தனிஸை எடுக்க முடியும். அவனுடைய மிகப்பெரிய பங்களிப்பு என்று சொன்னால் அவன் சூழ்நிலைகளை கண்டு பயப்படாமல், பிறவியின் குறைபாடுகளை பற்றி கவலைப்படாமல் தன்னைத்தானே சிறந்தவனாக மாற்றிக்கொள்ள வழிகளை செய்து கொண்டான். வெற்றி அவன் கையிலே கிடைத்தது. இன்றும் பேசுகிறோம் அந்த டெமஸ்தனிஸை.